ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கெண்டை மீன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மாங்காய் நல்லா அரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, மஞ்சத்தூள் போட போகிறோம். நமக்கு தேவை கொஞ்சமாக மஞ்சள் போட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட போகிறோம். நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு அதுலேயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா 5 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். எல்லாம் உப்பு கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கணும். அதுலேயே உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேங்காய் பேஸ்ட்டு அது எல்லாத்தையும் போட்டு 5 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும்.
ஆமா.
ஒரு கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வடகம், வீட்டில் செஞ்சு வச்ச கறி வடகம் கொஞ்சமாக ஆட் பண்ணி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. நம்ம இப்போ வெங்காயம் போடல, வடகம் போட்டால் வெங்காயம் போட வேணாம். அதனால் போட்டு நல்லா வதக்கிட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டணும். அப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சோம்ல, அந்த புளி கரைச்சதை இந்த இதில் ஊற்றணும். ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
காட்டு ஊற்றி எடுத்துறேன். வந்துட்டு கொஞ்சமாக
அப்புறமா நல்லா பெருசு பெருசாக அரிஞ்சு வச்ச மாங்காய் துண்டுகளை போட்டு அதையும் நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டு மீன் போட்டுக்கணும். மீன் போட்டு அதுவும் ஒரு கொதி சிம்லேயே வச்சு கொதிக்க விட்டு இறக்குனா மீன் குழம்பு ரெடி.
அவங்கள நெய் போட்டுக்காத சோத்துல, நெய் சோறு அது.
இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Vinu Papa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
இன்ட்ரெஸ்டே இல்லைம்பாங்க, இன்ட்ரெஸ்டே இல்லைம்பாங்களா?
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இன்ட்ரெஸ்டே இல்லை.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
பாப்பா பேசி.
டாட்டா, பாய்.